ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு gardenupdate video தான். நம்ம ஆல்ரெடி வந்து பால்சம் வந்து விதை போட்டு வளர்ந்துருக்குன்னு காமிச்சிருப்பேன். இப்போ அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டேன்னா ரீபாட் பண்ணிட்டேன். ஸோ இது வளர்ந்துகிட்டு இருக்கு, நல்லாவே க்ரோத் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கற்பூர வெத்தலை. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த வெத்தலை கொடி படர்ந்து இருந்ததை காமிச்சிருப்பேன். எங்களோட வால் ஃபுல்லாக படர்ந்து இருந்துச்சு. இப்போ ப்ரூன் பண்ணி விட்டாச்சு. இந்த வெத்தலை வந்து ஆவி பிடிக்கிறதுக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அந்த வெத்தலை தான் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா வந்து இது நாட்டு வெத்தலை தாங்க. இதையும் ப்ரூன் பண்ணி விட்டேன். இதுவும் கொடி ஏற்றி விட்டுருந்தேன் பில்லர் வரைக்கும். ஸோ இதுவும் ப்ரூன் பண்ணி விட்டாச்சு. இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, நல்லா பச்சை பசேல்னு இருக்கு. அதுவும் பக்கெட்டில் வச்சுருக்கேன். அடுத்து நம்ம நர்சரியிலிருந்து ஒரு 2 ரோஸ் செடி வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்று தான் இதுங்க. இது கொஞ்சம் வளரவே இல்லைன்னு ப்ரூன் பண்ணி விட்டேன். இப்போ நல்லா ஒரு பிரான்ச் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி கீழ் சைடும் வந்து ரொம்பவே டல்லாக இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டேன்னா எப்சம் சால்ட் தான் மண்ணை கிளறி போட்டு விட்டுருக்கேன். மண்ணை கொஞ்சம் லூசன் பண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரி பிரான்ச்சஸ்லாம் வந்து வளராமல் இருந்ததெல்லாம் முனியை கட் பண்ணி விட்டு இப்போ மஞ்சளை வச்சு சீல் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நிறைய பிரான்ச்சஸ் வந்து வளர ஆரம்பிக்குது. குட்டி குட்டியாக வந்திருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி கீழேயும் பார்த்தீங்களா ஒரு பிரான்ச் இருக்குது. இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா தெரியும், இத்தினூண்டா குட்டி குட்டியாக ரெட் கலரில் தெரியும். ஸோ இப்போ தான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி இன்னொரு பிரான்ச் இருந்துச்சு குட்டியா. அது என்ன ஆயிடுச்சுன்னா பழுத்து டெட் ஹெட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டு மஞ்சளை வச்சு சீல் பண்ணிட்டேன். இப்போ நல்ல க்ரோத் இருக்கு. வளர்ந்த பிறகு காமிக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மருதாணி மரங்க. ஆக்சுவலாக மருதாணி செடியாக கொண்டு வந்து வச்சது மண்ணில் இறக்குன பிறகு தான் மரமாக மாறுச்சு. நல்லா வளர்ந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வளர்ந்து படர ஆரம்பிச்சிருதுன்னு கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுறேன். இந்த இடத்துல நான் காமிச்ச இடத்துல ப்ரூன் பண்ண பிறகு மறுபடியும் பிரான்ச்சஸ் விட்டு மறுபடியும் நல்லா படர்ந்து இப்போ வளர்ந்துட்டு இருக்கு. மருதாணி பறித்து வைக்கணும். வைக்கும் போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. நம்ம 2 மல்லிகைப்பூ செடி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் வந்து ஒரு செடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு வச்சிருக்குன்னு காமிச்சிருப்பேன். அதில் ஃபஸ்ட்டு பூத்த பூ தாங்க இது. அப்போ வீடியோ எடுக்கல, ஃபோட்டோ மட்டும் எடுத்திருந்தேன். ஸோ அந்த கிளிப்பிங்கை வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நம்மளுக்கு இருந்த ஓல்டு பிளான்ட்லேயே வந்து மல்லிகைப்பூ செடியிலே நிறைய பூ பூக்கும். ஆனால் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். அடுத்து பூக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேங்க. இந்த பூ வந்து ஒன்று பூத்தாலும் சரிங்க, ரொம்ப ஜம்முன்னு வாசம் அடிக்கும். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஹாப்பி கார்டனிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.